நீ சண்டே என்ன ஸ்பெஷல்? ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கமெண்டில் சொல்லுங்கள். சொல்லுங்கள் தோழமைகளே, தோழமைகளே. இப்போ சவுண்டை குறைச்சி வைங்க, இங்கே கேட்குது. லைவ் போட்டோம்னா ஆளுங்க வர்றதுக்கு இப்படி பார்த்தா கால் மணி நேரம் ஆயிடுது. ஒரு சில பேர் பார்க்கறதுக்கு. சரி, ஒரு சில பேர் சுத்தமாக பார்க்க மாட்டாங்க. யார் நம்மளோட ஃபேன்ஸ்? வணக்கம் நண்பர்களே, வேறு என்ன பண்ணுறீங்க? நட்புகளே, நட்புகளே. யாரையுமே காணோம் லைவில். நம்ம பைத்தியக்காரமாக நம்ம ஒருத்தந்தே உட்காந்து பேசியிருக்கோம். என்ன பாட்டு சாமி பாட்டு தானே படிக்குது? எதுவும் செக் பண்ணுறாங்களோ?
தெரியல. இந்த ராதா
அப்படி தான் போல இருக்கு போய். மக்களே மக்கள், யாரையும் காணாமப்பா, அநியாயம் பண்ணுறாங்க. மக்களே யாராவது இருக்கீங்களா? ஹலோ, மைக் டெஸ்டிங், ஹலோ நண்பர்களே, ஜிபி முத்துசாமி நண்பர்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வணக்கண்டா புள்ள, நான் தான் பாண்டா. என்ன பண்ணுறீங்க நண்பர்களே? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்? அஞ்சு பேர் வந்திருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? வணக்கண்டா புள்ள, திண்டுக்கல்ல இருந்து நாட்டுப்புற நாயகன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க நட்புகளே?
கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, கமான் கமாண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்ல மழை பெஞ்சா இல்லையா? இங்கிட்டலாம் மழை பெய்யல. இன்றைக்கி மழை வர மாதிரி இருந்துச்சு, ஆனால் மழை இல்லை. உங்கள் ஏரியா சைடெலாம் மழை பெஞ்சா இல்லையா? எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல் ஒவ்வொருத்தர் வீட்லேயும்? கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ்ஜு, நாட்டுக்கோழி குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன குழம்பு? இருபத்தஞ்சி பேர் பார்த்தாங்க, இப்போ பத்து பேர் தான் பார்க்குறாங்க. பாஞ்சு பேர் காணாமல் போயிட்டாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியலையே. வாங்க வாங்க. ஏப்பா யாரா பேசுங்கப்பா, யாரும் பேசவே மாட்டேன்றீங்க, பார்த்துட்டு போயிட்டீங்களே. நம்ம திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா பிரியாணி, மலைக்கோட்டை ஃபேமஸ்ஸு, பூட்டுக்கு தான் மெயின் ஃபேமஸ்ஸு நம்ம திண்டுக்கல். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பூட்டு எல்லாம் ஃபேமஸ்ஸு. அதை விட நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் ஒட்டன்சத்திரம் சந்தை, அயலூரில் ஆட்டு சந்தை. யாருக்கெல்லாம் சின்ன பூவனை தெரியும்? சின்ன பூவன் யாருக்காவது தெரியுமா? கமெண்டில் சொல்லுங்கள்.
காப்பிட்டு மூக்கு.
பால் என்னண்ணே பால் வாங்கி உங்களுக்கு?
இங்கே இங்கே வந்து உன் மூஞ்சியை காமிச்சிட்டு போ மோனி.
ம்
ம்
நைட்டில் அந்த பேய் குட்டியை பார்த்து போங்க. ம் பல்லு மட்டும் வெள்ளையா தெரியுது.
நம்ம கலர் அந்த மாதிரி கலரு.
கருப்பு தான் கரெக்ட்.
ஆ நம்ம மாவட்ட கலரில் அப்படி தான் இருக்கேன்.
நே Natural colour.
தமிழ்நாடு கலர் அப்புறம் எப்படி இருக்கு? ம்
கிரீம் அள்ளி பூசிட்டு கிரீம் அள்ளி பூசிட்டு
இன்னும் கொஞ்சம் ஜூமில் ப க்ளோஸ்அப்பில் வந்து மக்கள்கிட்ட கம்மி எல்லோரும் பயந்து ஓடட்டும்.
போய் போய் அவ்வளோ கருப்புலாம் இல்லை. நைட் நேரம் பார்த்தா அப்படிதான் தெரியும்.
சரி சரி, போய் அவனுக்கு பாலாத்தி கொடுப்போம் தம்பிக்கு. தக தக நட்பு நட்பன்று என்னமோ சொல்லுவாங்க, ஆனால் என்னன்னு தான் தெரியல நமக்கு.
முகநக நட்பது நட்புன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு.
ஓ அப்படியா? ஐயையோ மறந்துட்டேனே.
இதுதான் நம்ம கடைசி வரைக்கும் நட்பு.
அவனுக்கு ஒன்று டவுசரையாவது போட்டு ஒரு
நாங்கள் ஃப்ரீ பேர்ட்.
இருக்கிற டவுசர் அவுத்து விடு.
என்னப்பா?
ஏன்னா இருக்கிற டவுசர் அவுத்து விடு.
ஆமாம், டவுசர் இல்லாமல் டவுசர் போட்டிருக்கேன்ற பேரில் அவனும் அலையிறேன்.
நாங்கள் வீடியோ போடல.
ஆ
நாங்களாம் வீடியோ போடல.
ஆ ஆமாம், இல்லாட்டி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைங்க.
வயசு அங்கே அவங்களே பார்த்துக்குவாங்க.
ஏ அவனை தூக்கிறாத.
தூங்க மாட்டோமா?
ஆமாம், தூக்கிறாத, வயலன்ஸில் போய் உட்காந்துரும்.
நாங்கள் வெரி ஸ்மார்ட் பாய், நாங்களே அப்படியே கிளம்பிடுவோம்.
ஆ
எதையா
என்ன நண்பர்களை, யாரும் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறீங்க. இங்கே இங்கே வந்து மூஞ்சி உன் மூஞ்சியை காமிச்சோன்னே சல்லுன்னு வந்துடுதுப்பா. சப்ஸ்கிரைபர் சரி, இது பார்க்குறவங்க பார்வையாளர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க.
ஆ
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அப்படித்தானே இருக்கலாம்.
ஆ உன்னோட நண்பர்கள் நிறையா இருக்காங்க. ஆ என்ன குட்டி.
ஆ அப்படித்தானே குறைஞ்சிட்டாங்க பார்த்தீங்களா? ஒரு லைக் போட்டிருக்காங்க பாருங்க. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தானே அர்த்தம்.
ஆ ஆமாம்
ஆமாம், ஒரு நாள் ஈவினிங் லஞ்சுக்கு வந்துருங்க எல்லா பேரும். ஓகே, சண்டே எதுவுமா
ஆமாம். நீங்கள் லஞ்சுக்கு வேணுமா திண்டுக்கல் வந்து திண்டுக்கல் பஸ்ஸுக்கு வந்து திண்டுக்கல்லேருந்து வேடசந்தூர் வந்து வேடசந்தூர்லேருந்து மரியமங்கலம் வரணும்னா டிக்கெட் எடுத்து வந்துடணும்.
நாங்கள் டின்னர் கிளம்பிடுவோம். ம் ம் இவங்க பேரை சொன்னால் அந்த வீட்டில் விட்டு போயிடுவாங்க.
Arunachalam hi bro,
வா நம்ம போகலாம். அவங்க வேலையை க கண்டினியூ பண்ணுறோம். வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
my dear son crying.
விளையாட விடலையா?
ஆமாம்.
நைட் நேரத்தில் எங்கிட்டு போ தெரு தெரு அலைய விட்றாங்க.
ஏ டவுசர் போட்டு வாடா லைவுக்குள்ளே. டவுசர் இல்லாமல் அலையக்கூடாது.
நாங்களே எங்கள் ப டவுசர் சட்டையை போட்டு வரோம்.
ஏய் ஏய்
வா போகலாம். தூக்க விட மாட்டேங்கிறீங்க, தண்ணிக்குள்ளேயே விட போடுங்க. வாங்க,
போய் டவுசர் சட்டையை போட்டு குத்திட்டு வா. அவன் போய் தான் செல்ல பார்த்துட்டு உட்காந்துருப்பேன்.
இங்கேருந்து நகர்ந்தா தான் நான் வந்துடுறேன். வா, நம்ம டவுசர் சட்டை போட்டு வரோம். வர பிடிக்கல, அப்படியே ஃப்ரீயாகவே விட்டுருங்கன்னு சொன்னேன்.
சொல்லுங்கள் நண்பர்களே. அருணாச்சலம் அருண், நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம் ஒவ்வொருத்தராக போகிறாங்கப்பா. தக தக நட்பு நட்பன்று அகநக நட்பு நட்பு. ஓ, யார் யாரெல்லாம் சிவகார்த்திகேயன் படம் பார்த்தது சொல்லுங்கள், கமாண்டில் சொல்லுங்கள். மக்களே மக்களே, என் உடன்பிறா சகோதரர்களே, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? மோனி எல்வியை தூக்கிட்டு வரியாப்பா? காது ரெண்டு டம்மார் டிரைவர் பண்ணாலுங்கிற மாதிரி இதாயிடுச்சு. ஓகே, பாய் பாய் நண்பர்களே, நன்றி.
வர்றா.
அவன் அம்மனை.